ஹாய் உறவுகளே, எல்லாருக்கும் வணக்கம். புதுசாக யூடியூப் ஆரம்பிக்கிறீங்களா? வருத்தப்படாமல் கரெக்டான ப்ராசஸில் உங்களோட யூடியூப் சேனல் நீங்கள் கொண்டு போனீங்கன்னு வச்சுக்கலாம், கண்டிப்பாக நீங்கள் அச்சீவ் பண்ணலாம். எப்படின்னு கேட்குறீங்களா? எனக்கு வந்து சொல்லித்தர ஆள் இல்லை. அதனால் ஒரு 20,000 சப்ஸ்கிரைபர் வரைக்கும், 22,000 சப்ஸ்கிரைபர் வரைக்கும் நான் எனக்கு ஏற்ற மாதிரி ஏதோ எனக்கு தோணுதோ ஏதோ போடுவேன், பண்ணுவேன், செய்வேன். அதுக்கு பிறகு MH love PH அந்த சேனல்லேருந்து எனக்கு வந்து சூர்யான்னு ஒரு சிஸ்டர் தெரியும். அவங்க தான் A to Z வரைக்கும் எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. செம்ம மெமரி அவங்களுக்கு, செம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க, சூப்பராக சொல்லிக் கொடுப்பாங்க. Surya sister, I love you Surya sister. அதை தான் நான் எனக்கு தெரிஞ்சதை தான் நான் உங்கள்கிட்ட இப்போ சொல்ல போகிறேன். என்னென்னா, யூடியூப்பில் நீங்கள் போடுற என்ன போடுறீங்களோ அந்த கண்டெக்ட் வந்து இன்றைக்கி காமெடி போடுறீங்களா? எனக்கு சரியாக இங்கிலீஷ் பேச தெரியாது. இன்றைக்கி காமெடி போடுறீங்களா? காமெடியை கரெக்டாக பண்ணுங்கள். இல்லையா விலாக் போடுறீங்களா? இன்றைக்கி என்ன சாப்பிட்றீங்க, இன்றைக்கி எங்கே கடைக்கு போகிறீங்க, இல்லை என்ன விலாகோ அந்த மாதிரி விலாக் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எது ஒன் டைம் ஒரு விலாக் பண்ணுறீங்கன்னா ஒரு 10 டைம் அதே கண்டினியூ பண்ணுங்கள். எது உங்களுக்கு கரெக்டாக ரீச் ஆகுதோ அதை நீங்கள் திரும்பி திரும்பி போடுங்க. திரும்பி திரும்பினா ஏற்கனவே போட்டது போட்டது திரும்பி திரும்பி போடக்கூடாது. நீங்கள் வந்து இப்போ இந்த நம்ம வந்து கடைக்கு போகிறோம், ஏதாச்சும் பர்ச்சேஸ் பண்ணுறோம், நாங்கள் இன்றைக்கி இது பர்ச்சேஸ் பண்ணிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ், இது பண்ணுறோம், இது இப்போ செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போடுறோம் பார்த்தீங்களா? அந்த விலாக் வந்து கரெக்டாக ரீச் ஆச்சுன்னு வச்சுக்கிங்களேன், ஒரு 1 lakh viewers வரைக்கும் போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி ரெகுலராக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். வேறு வேறையாக ஐடியாவாக ட்ரெண்டிங்காக கொண்டு வாங்க. அப்படி முடியலையா காமெடி ட்ரை பண்ணுங்கள். அது இல்லையா மியூசிக் பாட்டு ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு வந்து சப்போர்ட் பண்ண வந்து எங்கள் வீட்டுக்காரர் சப்போர்ட் பண்ணுறாங்க. பட் சப்போர்ட் இல்லைன்னா நான் சொல்ல மாட்டேன், அவங்க ஃபுல் சப்போர்ட் தான். என்னன்னா உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அது நீ பண்ண அனிதா, நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க அவங்க. சரிங்களா? அதுக்காக என் வீட்டுக்காரர் சப்போர்ட் இல்லைன்னு சொல்லலை. நானே கேமரா எடுத்துக்கிட்டு நானே பண்ணுறதுனால ஏன் எங்களுக்கு சொல்கிற ஐடியா நீ பண்ணலாமே அப்படின்ட்டு நீங்கள் கேட்கலாம். கரெக்டான கொஸ்டின் தான். பட் எனக்கு வந்து சப்போர்ட்டுக்கு வந்து நான் இருக்கேன், நீ பண்ணு அப்படின்னு பலத்தை மட்டும் தான் கொடுக்குறாங்க தவிர, சரிவா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுவோம், நீ இது பண்ணு நான் உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னுலாம் எங்கள் வீட்டுக்காரர் சொல்லலை. அதான் என்னோடய பிரச்சனை. சரிங்களா? நான் இருக்குது கிராமத்தில், அழகாக வீடியோ எடுத்து போடலாம். கொஞ்சம் ஒருத்தர் யாராச்சும் எனக்கு சப்போர்ட்டுக்கு இருந்தால் நான் கண்டிப்பாக பண்ணுவேன். சரிங்களா? உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் கண்டிப்பாக என்னோடய சேனலை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நான் ரீப்ளே பண்ணுவேன். ஓகேவா? எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு சொல்லுவேன். அதோட இன்னொரு மெயினான ஒரு விஷயம் என்னென்னா, தம்ப்லைன் நீங்கள் கொடுக்குறீங்க பார்த்தியா, அந்த தம்ப்லைன் அது கரெக்டாக கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு அதெல்லாம் சொல்லித்தர ஆளே இல்லை. இப்போ எனக்கு இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக தெரியுது. இப்போ தான் கொஞ்சம் நான் ரீச் ஆகிறேன். ரீச் ஆகிறேன்னா ஏதோ கொஞ்சம் என்னோடய சேனல் ஓடுதுன்னு நான் நினைக்கிறேன். பட் உங்களுக்கு தான் தெரியும் என்னோடய சேனல் ஓடுதா ஓடலையான்னு எனக்கு தெரியாது. சரிங்களா?
அதனால் நீங்கள் கொடுக்குற தம்ப்லைனை வந்து நீட்டாக ப்ராப்பராக கொடுத்தீங்கன்னா அப்போ தான் மக்கள் மத்தியில் போய் அது சேரும். இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி உடனே ஓப்பன் பண்ணி பார்ப்பாங்க. ஓகேவா? அது மாதிரி ஓப்பன் பண்ணி பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் காப்பிரைட் வராத அளவுக்கு நீங்கள் செக் பண்ணி வீடியோ போடுங்க. யூடியூப் மேலே நம்ம குறை சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம பண்ணுற சின்ன சின்ன ப்ராப்ளம் வந்து, ஏன்னா நிறைய பேர் யூடியூப் சேனல் வச்சுருக்கோம். அதனால் எல்லாத்தையும் ப்ராசஸ் பண்ணணும்ல. சிஸ்டம் வரைக்கும் அங்கேயும் செக் பண்ணிவிட்டு நம்மளுக்கு யூடியூப் ப்ராப்ளம் ஆகிட்டு அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிடுறாங்க. நான் ஒரு தப்பு பண்ணி இடையில எனக்கு மானிட்டேஷன் கேன்சல் ஆச்சு. அது என்ன தப்புன்னா, இன்னொருத்தரோட வீடியோவை நான் டவுன்லோட் பண்ணி போட்டேன். அது மிகப்பெரிய தப்புன்னு என்னோடய மானிட்டேஷன் போன பிறகு தான் நான் உணர்ந்தேனே. சூர்யா சிஸ்டர் சொன்னாங்க அப்போ கூட, இன்னொருத்தரோட வீடியோ நீ டவுன்லோட் பண்ணி போடாதீங்க சிஸ்டர், அது மிகப்பெரிய தப்பு, யூடியூப்புக்கு எதிரான செயல் அப்படின்னு எனக்கு சொன்னாங்க. அதை நான் காது குத்து கேட்கல. அவங்க சொல்கிறப்ப அப்படியா சரி சிஸ்டர் அப்படின்னு சொல்லி ஆமாஞ்சாமி போட்டுக்கிட்டேன். அதுக்கு பிறகு தான் ஐயோ அது எவ்வளோ பெரிய தப்புன்னு உணர்ந்து 3 மாதம் ரொம்ப கவலைப்பட்டேன். அந்த தப்பை நீங்கள் யாரும் பண்ணிடாதீங்க. ஓகேங்களா? கரெக்டாக மூவ் பண்ணுங்கள், கரெக்டாக பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்டாக இருந்தால் என்னோடய சேனல் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் எனக்கு தெரிஞ்ச விதை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுவேன். சரியா? என்னை போல் நீங்களும் சப்ஸ்கிரைபர் வரணும், மானிட்டேஷன் ஏம் பண்ணணும். அதுதான் என்னோடய ஆசை. நான் வந்து நிறைய பெரிய யூடியூப் சேனலுக்கெல்லாம் வந்து கமெண்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா அவங்களாம் வளர்ந்துட்டாங்க. நான் வளரல தான், பட் நான் மானிட்டேஷன் ஆகிடுச்சு எனக்கு. அந்த மானிட்டேஷனை சின்ன சின்ன யூடியூபர் அவங்களும் ஏதோ ஒரு பிளானோட ஏதோ என்ன மாதிரி அவங்களும் வந்து எப்படியாச்சும் அச்சீவ் பண்ணணும், நாமளும் வாழ்க்கையில் சாதிக்க மாட்டோமா நிறைய பேர் நினச்சி தான் ஒரு யூடியூப். ஏன்னா குழந்தைங்கள வச்சுருக்கிறவங்க எல்லாருமே யூடியூப் ஆரம்பிப்போம். அது மாதிரி தான் குழந்தைங்கள வச்சுக்கிட்டு வெளியில் எங்கேயும் வேலைக்கு போக முடியாது. சரி யூடியூப்பில் வருமானம் வருதுன்னு சொல்கிறாங்களே, சரி நாமளும் யூடியூப் ஆரம்பிப்போம். நிறைய பேர் யூடியூப் ஆரம்பிச்சிருக்கலாம், அவங்களுக்கு தெரியாமல் விஷயம் நிறைய இருக்கலாம். சரிங்களா? அதுக்காக தான் நான் சொல்கிறேன். உங்களுக்கு ஏதாச்சும் விஷயம் எனக்கு தெரியலன்னா என்னோடய சேனலில் ஒரு சின்னதாக ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். ஹாய்ன்னு சொல்லி கமெண்ட் மட்டும் எனக்கு இது இந்த ப்ராப்ளம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ப்ராப்ளம் உறவே அப்படின்னு சொல்லி என்னோடய பேர் வந்து அனிதா. நீங்கள் கமெண்ட் பண்ணீங்களா கண்டிப்பாக உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன், சொல்லுவேன். எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுவேன். எனக்கு தெரியலன்னா நான் தெரியலன்னு சொல்லிவிடுவேன். சரிங்களா? Thank you friends, thank you so much. I love you too. Bye.